வெல்கம் டு அவர் ஆன்மீக களஞ்சியம் சேனல் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் முதல் அத்தியாயம் பதினாறும் பெற்று பெருவாழ்வு அதில் பலஸ்ருதியின் அனைத்து பயனும் பெற்ற முருகன் ரசமாக ஒன்று தோன்றுகிறது இந்த சோடச நாமாக்களை சொல்கிறவருக்கு வித்யாரம்பே கல்வி கற்கத் தொடங்கும் போது விவாகே கல்யாணத்தின் போது பிரவேசே ஓர் இடத்திற்குள் செல்லும்போது நிர்கமே ஓர் இடத்திலிருந்து புறப்படும்போது சங்க்ரமே சண்டை சச்சரவுகளில் சர்வ காரியேஷு எல்லா காரியங்களிலுமே விக்னம் உண்டாகாது என்று பலன் சொல்லி இருக்கிறது இந்த ஒவ்வொன்றுக்குமே ஸ்கந்த சரித்திரத்தில் ப்ரூஃப் சான்று இருப்பதாக தெரிகிறது வித்யாரம்பே பரமேஸ்வரனின் ஞான நேத்திரஜோதிஷிலிருந்து உண்டான சுப்பிரமணியருக்கு அக்ஷராபியாசம் என்ற அர்த்தத்தில் வித்யாரம்பம் அவசியமே இல்லை அவரே ஓம் இத் ஏகாட்சரம் என்ற பிரணவத்திற்கு அர்த்தமாக இருந்து கொண்டு அதை பிதாவுக்கு உபதேசம் பண்ணினவர் ஆனபடியால் அவர் விஷயத்தில் வித்யாரம்பம் என்பது பிரம்ம வித்தியையை அனுபவமாக அனுஷ்டிக்கும் சந்நியாசத்தை ஸ்வீகரிப்பதுதான் அப்படி அவர் சன்னியாசி ஆனதற்கு விக்னேஸ்வரர் பழப்போட்டியில் ஜெயித்ததுதான் காரணம் விக்னேஸ்வரருக்கு குமரகுரு என்று ஒரு நாமம் இருப்பது ஸ்ரீ சரணர்களுக்கு எடுத்துக்காட்டப்பட்டு இதிலிருந்து அவர் ஏதோ ஒரு சமயத்தில் முருகனுக்கு வித்யாரம்பம் செய்தவராகவே தெரிகிறதென விண்ணப்பிக்கப்பட்டது உடனே அவர்கள் குமாரகுரு என்று தூர்வாயுக்ம அர்ச்சனையில் தானே வருகிறது என விண்ணப்பினார்கள் ஆம் இரட்டை அருகம்புற்களால் இருபத்தி ஓரு முறை அர்ச்சனை செய்வதற்கு ஏற்பட்ட இருபத்தி ஓரு நாமாவளியில்தான் இந்நாமம் வருகிறது தூர்வா அருகம்புல் யுக்மம் இரட்டை தொடர்ந்து ஸ்ரீச்சரணர்கள் பரமசிவனுக்கு பிரணவார்த்தம் தெரியாதா என்ன ஆனாலும் லோகத்துக்கு அடக்க குணத்தையும் குரு பக்தியையும் என்றே பிள்ளையிடம் உபதேசம் வாங்கி கொண்டார் அதே மாதிரி அப்பாவுக்கும் உபதேசித்தவர் தகப்பன் சுவாமி என்றெல்லாம் கியாதி பெற்றுவிட்ட தாமும் சிஷ்யனாகி இன்னொருத்தரிடம் பாடம் கேட்டு லோகத்துக்கு விடயத்திலே பாடம் புகட்டணும் என்றே சுப்பிரமணியர் நினைத்திருப்பார் போலிருக்கிறது அப்பா ஏற்கனவே தமக்கு சிஷியராகி விட்டதால் உபதேசிக்க மாட்டார் அவரிலே பாதியாகவே உள்ள அம்மாவும் மாட்டாள் என்பதால் அவர் தமையனாரிடம் பாடம் கேட்டுக்கொண்டு அவரை குமாரகுரு ஆக்கினார் போலிருக்கிறது அவருடைய சந்நியாச ஸ்வீகரணத்திற்கு பிள்ளையாரே காரணம் என்பதை வித்யாரம்பம் என்று நான் சுற்றி வளைத்து சம்பந்தப்படுத்தியதை விட இது டைரக்டாக சுப்பிரமணியரின் வித்யாரம்பத்தில் அவரை குருவாக கொண்டு வந்து உட்கார்த்தி விடுகிறது என்று மிக்க மகிழ்ச்சியுடன் கூறினார்கள் விவாகே வள்ளி கல்யாண சமாச்சாரம் அதில் அண்ணாக்காரரின் முக்கியமான பங்கை முன்னாலேயே பார்த்து விட்டோம் தம்பியின் இல்லறம் துறவரம் இரண்டிற்குமே அவர்தான் கீ கொடுத்திருக்கிறார் தம்பி குழந்தையாயிருந்தபோது அவரை சந்நியாசியாக்கி அப்புறம் யவுனத்தில் கிரகஸ்தராக்கி இருக்கிறார் தம்முடைய பரமபக்தியான அவ்வையையோ அவள் நல்ல யௌனத்தில் கல்யாணம் பண்ணிக்கொள்ள வேண்டிய சமயத்தில் கிளவியாக்கி ஒரு சன்னியாசினி மாதிரி செய்திருக்கிறார் பெரும்பாலும் பால பிரம்மச்சாரியாகவே நாம் பூஜிக்கும் சுவாமியின் லீலை இப்படி வேடிக்கையாக இருக்கிறது பிரவேசே இந்த லோகத்தில் இப்படி சுப்பிரமணியம் என்று ஒரு திவ்ய மங்களமூர்த்தி பிரவேசிப்பதற்கு தோன்றுவதற்கு காரணம் சூரபத்மாவின் நிபந்தனைப்படி விக்னேஸ்வரர் அவனுடைய சம்ஹாரத்திற்கு டிஸ்குவாலிஃபை ஆகியிருந்ததுதான் அதாவது நெகட்டிவாக சுப்பிரமணிய பிரவேசத்திற்கு காரணம் அவர்தான் நிர்கமே பிரவேசம் என்றால் ஒன்றில் புகுவது நிர்கமம் என்றால் ஒன்றை விட்டு போய்விடுவது வள்ளி கல்யாணம் பிள்ளையார் நடத்தி கொடித்து முடிந்தவுடன் சுப்பிரமணிய சுவாமி தாம் பிரவேசித்திருந்த இந்த உலகத்தை விட்டுவிட்டு ஸ்கந்த லோகம் என்கிற தம்முடைய நித்தியவாச ஸ்தானத்திற்கு புறப்பட்டு போய்விட்டார் இரண்டு பத்தினிகளோடும் புறப்பட்டு போய்விட்டார் வள்ளி கதை வருவதற்கு முந்தையே தேவசேனா கல்யாணமாகி இருந்தது அவர் லோகத்தில் அவதாரம் பண்ணியதற்கு இரண்டு காரணம் சூரசம்ஹாரம் ஒன்று இன்னொன்று அவருடைய மாமா மகாவிஷ்ணுவின் இரண்டு பெண்களில் ஒருத்தி தேவராஜன் பெண்ணாகவும் மற்றவள் வேடராஜன் பெண்ணாகவும் வளர்ந்து வந்தவர்களை அவர் கல்யாணம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்பது முதலில் திருச்செந்தூர் தாண்டி சமுத்திரத்தில் போய் அசுர சம்ஹாரம் முடித்தார் அப்புறம் திருப்பரங்குன்றத்தில் தேவசேனையை கல்யாணம் பண்ணி கொண்டார் அங்கே அவளோடு இருந்து கொண்டிருக்கும்போது நாரதர் வந்து சித்தூரில் வள்ளி அவரே நினைவாக பிரேமையில் உருகி கொண்டிருப்பதை சொன்னார் ஆகையால் திருப்பரங்குன்றம் கோவிலில் அவர் வள்ளி தேவசேனா சமேதராக இல்லாமல் ஒரு பக்கம் தேவசேனையும் மறுபக்கம் வள்ளிக்கு பதில் அவளுக்காக தூது சொல்ல வந்த நாரதருமாகத்தான் இருக்கிறார் சத்குருவானவர் ஜீவாத்மாவிடம் பரமாத்மாவின் கிருபையை திருப்பி விடுவதற்கு ரூபகமாக நாரதர் வள்ளியிடம் சுப்பிரமணியரை திருப்பிவிட்டார் அதனால் சிவனுக்கும் குருவான சுவாமி நாரத குருவுக்கு தன்னுடைய சந்நிதியிலேயே ஒரு பக்கம் இடம் கொடுத்து வைத்து கொண்டிருக்கிறார் நாரதர் சொன்னதன் மேல் அவர் புறப்பட்டு போய் வேடன் விருத்தன் வேங்கை மரம் எல்லாமாக வேஷம் போட்டு அப்புறம் அண்ணாவின் அருளால் வள்ளியை கல்யாணம் பண்ணி கொண்டார் அதற்கப்புறம் புக்தி முக்தி என்கிற இம்மை மறுமை தத்துவங்கள் இரண்டோடும் சேர்ந்துள்ள தம்முடைய சாநித்தியம் பூலோகத்தில் இருக்க வேண்டும் என்று இரண்டு பத்திரிகளோடும் ஹனிமூன் மாதிரி கொஞ்ச நாள் திருத்தணியில் இருந்தார் பிற்பாடு ஸ்கந்தலோகம் போய்விட்டார் அதுதான் நிர்கமம் அதற்கு படிப்போட்டுக் கொடுத்தது வள்ளி கல்யாணம் அதோடு அவருடைய அவதாரத்தின் இரண்டாவது பர்பஸும் நிறைவேறிவிட்டது வள்ளி கல்யாணத்திற்கு படிப்போட்டு கொடுத்தவர் யானையாக வந்து அவளை துரத்திய பிள்ளையாரே ஆகையால் சுப்பிரமணியர் நம் லோகத்திலிருந்து ஸ்கந்த லோகத்திற்கு நிர்கமம் பண்ணவும் அவர்தான் உதவி இருக்கிறார் சங்க்ராமே சங்கிராமம் என்றால் சண்டை யுத்தம் சங்கிராம சிகாவல என்று கந்தரனுபூதியில் கூட வருகிறது யுத்தத்தில் மகா பராக்கிரமம் காட்டிய சூர சேனாதிபதி சுப்பிரமணியர் அப்படி யுத்தம் ஆரம்பிக்கிறதற்கு முன்னால் அவர் நிச்சயமாக விக்னேஸ்வரர் பூஜை பண்ணித்தான் இருப்பார் இப்படி சொல்கிறேன் என்றால் விக்னேஸ்வரர் பூஜை செய்யாமல் திரிபுர சம்ஹாரத்திற்கும் புறப்பட்ட தகப்பனார் பண்டாசுர சம்ஹாரத்திற்கு புறப்பட்ட தாயார் ஆகியவர்களுக்கும் விக்னங்கள் ஏற்பட்டு அவர்கள் அந்த பூஜை பண்ணிய பிறகுதான் விக்னம் நிவர்த்தியாயிற்று என்பதால் தம்பிக்காரர் முதலிலேயே ஜாக்கிரதையாக முழித்து கொண்டு பூஜை பண்ணித்தானே இருப்பார் அது மாத்திரமில்லை சூரசங்காரத்திற்கு அவர் புறப்படுவதற்கு முன்னாடி அவரோடு பழத்துக்கு போட்டி போட்டு பந்தயம் வந்ததில் தோற்றே போயிருக்கிறார் அந்த விரக்தியில் ஆண்டியானார் அந்த ஆண்டி வாழ்க்கையிலாவது ஜெயித்தாரா அதாவது அது தக்கி நின்றதா என்றால் இல்லை மாதா பிதாக்கள் வந்து கேட்டுக்கொண்டு அசுர சம்ஹாரத்திற்காகவே அவர் அவதரித்திருப்பதை ஞாபகப்படுத்தியவுடன் சன்னியாசத்திற்கு முழுக்கு போட்டுவிட்டு சண்டைக்கு புறப்பட வேண்டியதாயிற்று அதனால் அண்ணா அனுகிரகம் இருந்தால்தான் காரியம் சித்தியாகும் என்று இப்போது அவருக்கு நன்றாக புரிந்திருக்கும் ஆனபடியே அவரை பூஜை பண்ணிவிட்டுத்தான் புறப்பட்டிருப்பார் சர்வ காரியேசு அண்ணாவுக்கு போட்டியாக பழத்துக்கு பந்தயம் புறப்பட்டது பழிக்கவில்லை அவரை பிரார்த்திக்காமல் ஆண்டியானதும் நிற்கவில்லை என்பதால் யுத்தத்திற்கு போகும்போது இவர் அவரை பூஜை பண்ணினாலும் பிற்பாடு வள்ளியை அடைவதற்காக போனபோது அவரை மறந்து விட்டார் ஆசை வேகம் எத்தனை பொல்லாதது என்று லோகத்திற்கு காட்டுவதற்காகவே இப்படி ஏற்பட்டது விக்னமும் நிறைய வந்தது அப்புறம் அவரை பிரார்த்தித்தே காரிய சித்தி பெற்றார் அதனால் அதற்கப்புறம் சர்வ காரியேசு என்றபடி எந்த காரியமானாலும் அதை ஆரம்பிப்பதற்கு முன்னாடி விக்னேஸ்வர பூஜை பண்ணித்தான் இருப்பார் அதை பற்றி சந்தேகமே இல்லை ஆகையினாலேயே பிள்ளையாரின் சோடச நாமாக்களை முடிக்கிற போது அதற்கு பலச்சுருதியில் சொல்லப்படும் அத்தனை விதங்களிலும் விக்னேஸ்வரின் அனுகிரகத்தை பெற்ற ஸ்கந்தரை குறிப்பிட்டு அவருடைய என்று பூர்த்தி பண்ணியிருக்கிறது ஹரஹர சங்கர ஜெய ஜெய்சங்கர அடுத்து ஸ்கந்த நாம சிறப்பு ஸ்கந்தர் என்றால் கொண்டு வெளிப்பட்டவர் என்று அர்த்தம் பரமேஸ்வரனுடைய சக்தி நேத்திர ஜோதிஷாக ஒரே துடிப்போடு கிரகம் பண்ண வேண்டுமென்ற துடிப்போடு துள்ளி கொண்டு வெளிப்பட்டே ஸ்கந்தமூர்த்தி உத்பவமானார் அந்த விசேஷத்தால்தான் அவருக்கு சுப்பிரமணியர் கார்த்திகேயர் குமாரர் சரவணபவர் என்று இப்படி அநேக நாமாக்கள் இருந்தபோதிலும் அவரை பற்றிய புராணத்திற்கு ஸ்கந்த புராணம் ஸ்காந்தம் என்றே பெயர் இருக்கிறது அவருடைய லோகத்திற்கு ஸ்கந்த லோகம் என்றே பெயர் அவர் சம்பந்தமான விரதத்தை ஸ்கந்த சஷ்டி என்றே சொல்கிறோம் அம்பாளோடும் முருகனோடும் இருக்கும் பரமேஸ்வர மூர்த்திக்கும் சோமஸ்கந்தர் என்றே பேர் இருக்கிறது முருகன் என்று அவருக்கு சிறப்பாக தமிழ் பெயர் கொடுத்திருக்கும் நம் பாசையிலும் அனுபூதி கந்தர் அலங்காரம் கந்தர் கழிவெண்பா என்றெல்லாமே ஸ்தோத்திரங்கள் இருக்கின்றன பட்டணத்தின் சிறப்பாக கந்த கோட்டம் இருக்கிறது ஸ்ருதியிலே வேதத்திலே ஒன்று வந்துவிட்டதென்றால் அதற்கு தனி பெருமை தனி கௌரவம் உண்டு அப்படி இந்த ஸ்கந்த நாமத்திற்கு இருக்கிறது புராணமான ஸ்கந்தத்தில் வள்ளி என்ற ஜீவனுக்கு நாரதர் குரு ஸ்தானமென்று வருகிறதென்றால் ஸ்ருதியை சேர்ந்த சாந்தோக்கிய உபனிஷத்தில் அந்த நாரதருக்கு சுப்பிரமணியரின் பூர்வாவதாரமான சனத்குமாரர் ஞானோபதேசம் பண்ணியதாக வருகிறது சனத் என்று பிரம்மாவுக்கு பேர் சுருஷ்டி ஆரம்பத்திலேயே பிரம்மாவின் மானச புத்திரராக பிறந்தவர் சனத்குமாரர் சனக சனந்தன சனாதன சனத்குமாரர் என்ற நால்வரில் முக்கியமானவர் பிறக்கும்போதே பிரம்மஞானியாக இருந்த அவர்களே நிவர்த்தி மார்க்கம் என்கிற சந்நியாசத்திற்கு ஆதர்ஷ புருஷர்கள் காமமே தெரியாத நித்ய பாலர்களாக இருப்பவர்கள் பிரம்மகுமாரரான அந்த சனத்குமாரரே தான் சிவகுமாரரான சுப்பிரமணியராக வந்தார் என்று சாந்தோக்கியத்தில் இருக்கிறது சிவகுமார அவதாரத்தில் அவர் வீராதி வீர சேனாதிபதியாகவும் இரட்டை பத்தினிகளைக் கொண்டவராகவும் இருந்தபோதிலும் பழைய சனத்குமார வாசனையால் தான் நடுவிலே கொஞ்ச காலம் பழனியில் கோவனாண்டி சந்நியாசியாக நின்றார் போலிருக்கிறது இவர் கோவனாண்டி என்றால் சனத்குமாரருக்கு அந்த கோவணங்கூட கிடையாது ஏனென்றால் இந்த சிவகுமாரர் என்றும் இளையவர் என்றால் அந்த சனத்குமாரரோ இன்னும் இலசாக என்றும் குழந்தையாகவே இருந்தவர் அது இருக்கட்டும் என்ன சொல்ல வந்தேனென்றால் ஸ்ருதி சிரசான சாந்தோக்கியத்தில் சனத்குமாரர்தான் சுப்பிரமணியர் என்று முடிக்கிற இடத்தில் ஒரு தரத்துக்கு இரண்டு தரமாக ஸ்கந்த ஸ்கந்த என்று இந்த நாமாவையே சொல்லி இருக்கிறது ஸ்கந்தன் என்பது லோகம் முழுக்க பரவி பிரக்யாதியான பெயர் ஸ்கூல் என்பதை இஸ்கூல் என்கிற மாதிரி இந்த ஸ்கந்த நாமாவைத்தான் தேசாந்தரங்களில் இஸ்கந்தர் என்று ஆக்கிக்கொண்டார்கள் அல் என்பது செமிட்டிக் பாசையில் ஒரு குறிப்பிட்ட வஸ்துவை தெரிவிக்கும் டிஃபனிட்டி English, இங்கிலீஷ் த மாதிரி மரியாதையை காட்டும் வாசகமாகவும் ஒரு வார்த்தைக்கு முன்னே அல் சேர்ப்பார்கள் இப்படி உருவான அல் ஸ்கந்தர் தான் கிரீஸ்வரை போய் அலெக்சாண்டர் என்றானது. சிக்கந்தர் என்பதும் ஸ்கந்தர் என்பதன் இன்னொரு திரிபுதான் ஆகையால் செகந்தராபாத் என்கிற சிக்கந்தராபாத்தில் சமீபத்தில் ஸ்கந்தகிரி ஆலயம் விசேஷமாக தோன்றியிருப்பதும் பொருத்தந்தான் ஸ்வீடன் நார்வே டென்மார்க் எல்லாம் சேர்ந்து ஸ்காண்டினேவியா என்றிருக்கிறதல்லவா ஸ்காண்டியா என்ற பிரதேசத்தை வைத்துத்தான் அந்த பெயர் ஏற்பட்டது ஹிந்து இந்தியா மாதிரி ஸ்கந்த ஸ்காண்டியா ஹரஹர சங்கர ஜெய ஜெய்சங்கரை அடுத்து அண்ணாவை கூறி அன்றாடம் தொடங்குவோம் பிள்ளையார் என்றவுடன் சிவசக்திகளின் பிள்ளை என்பது நினைவு வந்துவிடும் ஸ்கந்த பூர்வஜர் என்று சோடசநாமாவை முடிக்கிற போது மற்ற பிள்ளையின் நினைவும் வந்து சிவகுடும்பம் முழுவதும் நிறைவு பெற்றுவிடுகிறது அதனால்தான் அது கடைசி பெயராக மங்களம் பாடி சுபமாக முடிகிற இடத்தில் இருக்கிறது நாம் எல்லாருமே பார்வதி பரமேஸ்வரர்களின் குழந்தைதான் நம் எல்லாருக்கும் பூர்வஜர் தலைச்சன் பிள்ளை விக்னேஸ்வரர் அவருடைய அனுஜர்களில் ஸ்ரேஷ்டராயிருக்கப்பட்ட ஸ்கந்தமூர்த்தியின் பெயரை சொன்னதில் நாம் எல்லோரும் அடக்கம் நமக்கெல்லாம் ஒரு அண்ணா விக்னேஸ்வரர் என்ற பந்துவத்தோடு தினமும் காலமே எழுந்தவுடன் காரியங்களை ஆரம்பிப்பதற்கு முன்னால் அவருடைய சோடச நாமாக்களை சொல்லி சர்வ காரியசு வின்திய நாயதே என்றபடி எல்லா பணிகளையும் நிர்விக்னமாக நிறைவேற்றி எல்லாரும் அடைவோம் சுமுகத் தந்தச்ச கபிலோ கஜகர்ணக லம்போதரச்ச விகடோ விக்னராஜோ விநாயக தூமகேதுர் கணாத்தியக்ஷ பாலச்சந்திரோ கஜானன வக்ரதுண்ட சூர்பகர்ணோ ஹேரம்ப ஸ்கந்தபூர்வஜ சோடசைதானி நாமானிய படேஜ் திருணுயாதபி வித்யாரம்பே விவாகே சவேஜே நிர்கமே ததா சங்கிரமே சர்வகாரியேசு வினஸ் ந ஜாயதே எல்லாரும் இந்த பதினாறு பேர்களை சொல்லி பதினாறு பேர்களையும் அடைய வேண்டியது ஹரஹரஸ் சங்கர ஜெய ஜெய்சங்கர ஹரஹரஸ் சங்கர ஜெய ஜெய சங்கர மகாப்பிரி வாச்சரணம் இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் கூடவே பில்லைக்கான கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் எழுத்திவிடுங்க நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் மகாப்பிரிவ மகிமை மகாப்பிரிவா அருள்வாக்கு ஆன்மீக கதைகள் ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க இன்னியோட நம்மளோட தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகத்தில் முதல் அத்தியாயம் நிறைவு பெற்றது நாளையிலிருந்து இரண்டாம் அத்தியாயமான குருவை பார்க்கலாம் ஹரஹரஸ் சங்கர ஜெய ஜெய்சங்கர ஹரஹரஸ் சங்கர ஜெய ஜெய்சங்கர మహాప్రివాచరణం